அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னும் திடீர்னு தோணுச்சு உங்களை பார்த்தெல்லாம் பேசணும்னு. ஏன்னா யூடியூப் எடுக்கும்போது வரிசையாக வருதுங்க. அவங்கவுங்க அனுபவம் சொல்கிறாங்க. நான் அப்படி ஆரம்பித்தேன், இப்படி ஆரம்பித்தேன், நீங்கள் இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க. கேட்க ரொம்ப நல்லாயிருக்கு. அவங்களுக்கு வீசி ஏறுது. இருந்தால் ஒரு சில விஷயம்லாம் நமக்கு சரின்னு படுது. இருந்தாலும் அவங்கவுங்க அனுபவம் அவங்களுக்கும் சரியாக இருக்கும், மற்றவங்களுக்கும் சரியாக வராது இல்லையா? முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் யூடியூப் ஆரம்பிக்கும்போது தனியாக இருந்து ஆரம்பிக்காதுங்க. ஒன்று உங்கள் ஹஸ்பண்டு உங்கள் கூட இருந்து சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எல்லாருக்கும் கிடைக்காதே. இல்லைன்னா சொந்தக்காரங்க யாராவது இருந்தால் அவங்கள வச்சு நீங்கள் வீடியோ எடுத்து போடுங்க, இது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. துணை இல்லாமல் யாரும் இல்லாமல் தனியாக வீடியோ எடுக்கும்போது நிறைய கஷ்டங்கள் வருது. அது உண்மைதான். இப்படி தனியாக எடுக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் அந்த ஐடியா சொல்லித்தாங்களே, அது கேட்க நல்லா இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் தனியாக உன்னால் என்ன செய்ய முடியுமோ அது நீ செஞ்சிட்டா போதும்னு சொல்லிட்டாங்க. சரி, நீ அவங்ககிட்ட இருந்து வேறு ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. சின்ன சின்ன சந்தேகம் கேட்டால் அதை சொல்லித் தருவாங்க அவங்க என்ன. ஆமாம், அது மாதிரி ஒரு பொண்ணு சொல்லிச்சு, கண்டென்ட் ஏதாவது ஒரு கண்டென்ட் வச்சு நீங்கள் பயன்படுத்துங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே, நான் 2014 ஃபேஸ்புக்கில் எங்கள் கம்யூனிட்டி கல்யாணம், அப்புறம் வளைகாப்பு, பிறந்த நாள், பின்ன மஞ்சள் நீராட்டு சடங்கு, இதெல்லாம் நிறைய போட்டிருக்கேன். அதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம். தெரிஞ்ச விஷயத்தானே போட முடியும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கண்டென்ட் மட்டும் போட்டால் அது மட்டும் போடுங்கன்னு சொல்கிறாங்க. டெய்லி கல்யாணம் இருக்காதே, டெய்லி ஃபங்க்ஷன் இருக்காது. இப்போ மற்ற நாள் நம்ம என்ன செய்வோம்? நமக்கு தெரிஞ்ச ஏதாவது போடுவோம். அப்படி போடக்கூடாது, ஒரு கண்டென்ட் மட்டும் போடுங்க, அப்படி போனால் தான் சக்ஸஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. தெரிஞ்ச விஷயம் போடுங்க சொல்லுங்கள், நியாயம். ஒரு கண்டென்ட் மட்டும்தான் போடுங்க சொல்லியாச்சுன்னா அது சரி வர மாட்டேங்குது. அதுவும் பார்த்தாச்சு. இன்னொரு விஷயம், ஷார்ட்ஸு நிறைய பேர் பார்க்குறாங்க. ஷார்ட்ஸ் போட்டால் என்ன விஷயம்? நிறைய நிறைய பார்க்கணும். 1 மில்லியன் 1 மில்லியன் யாரும் பார்க்குற மாதிரி தோணலை. 4000 அப்படி எல்லாம் போகுது. அந்த ஷார்ட்ஸு அவங்க நிறைய ஒன்றும் மோனிட்டேஷன் நிறைய ஒன்றும் தர மாட்டாங்களே. ரெவன்யூ ரொம்ப கம்மி ஷார்ட்ஸுக்கு, ரொம்ப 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 கம்மி.
ஆனால் அது பார்க்க அழகாக இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, பார்க்க அழகாக இருக்குது. இன்றைக்கி ஒன்றுமே போட இல்லையா, ஏதாவது ஷார்ட்ஸ் போட்டாச்சுன்னா நம்ம மனசுக்கு இன்றைக்கி ஒன்று போட்டிருக்கோன்னு நினைக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி அதில் இருந்து ஒன்றும் கிடைக்கிற மாதிரி இல்லை. அப்புறம் ஒரு சிலவங்க நாங்கள் ஆள் வச்சு நாங்கள் வீடியோ எடுக்கிறோன்னு சொல்கிறாங்க. ஆள் வச்சு வீடியோ எடுத்தால் அதுக்குள்ள செலவு கூட பார்க்கணுமே. அது என்ன செய்யணும்னு தெரியாமல் புரியாமல் இப்படி முழிச்சிட்ருக்கேன். ரெண்டு தோணியில் கால் வச்ச மாதிரி மலையாளத்துலேயும் தமிழ்லையும் கால் வைக்க போய் எந்த கால் உரைக்கணும்னு கூட தெரிய மாட்டேங்குது. அதே நேரத்தில் தமிழில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அவங்க வியூஸ் நிறைய வருது, கமெண்ட்ஸு 500 600 வருது. எனக்கு மிஞ்சி போனால் ஒரு கமெண்ட்டு 2 கமெண்ட்டு. பார்க்குறவங்க ஏன் கமெண்ட்ஸ் போட மாட்டேங்கிறாங்க எனக்கு தெரிய மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது. எவ்வளோ சொல்லி பார்த்தாச்சு, உங்களுக்கு தெரிஞ்ச பாஷையில் போடுங்கன்னு சொல்லி பார்த்தாச்சு, யாருமே போடுற மாதிரி இல்லை. எல்லாமே அதிகமாக பார்க்குற ஏஜ் ஆனவங்க தான் பார்க்குறாங்க. அவங்களுக்கு தெரியாதான் எப்படி கமெண்ட்ஸ் எழுதணும்னு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, நம்ம அதுக்கு மேலே நம்ம ஆசைப்படக்கூடாது இல்லையா? நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு சொல்கிறோம், அது உண்மைதான். நம்பிக்கை தான் வாழ்க்கை. அது ஓரளவுக்கு தான் நம்ப முடியும். என்னோடய அபிப்பிராயம், நம்பிக்கையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், 1% தான் நம்பிக்கை, உழைப்பு எல்லாம். 99% லக்கு தாங்க. ஒரு சிலர் ஒரு வியூவில் டாப்பாக வந்துடுதாங்க. ஒரு வீடியோ இல்லைன்னா ஒரு ஷார்ட்டு, அந்த கண்டனை எதுன்னு நமக்கு தெரியறதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகும்னு தெரியாது. மற்றவங்க பிடிச்ச மாதிரி உள்ள ஒரு கண்டென்ட் கிடைக்கணும், அதுதான் லக்குங்கிறது. அந்த லக்கு எப்போ நமக்கு கிடைக்கும் நம்ம சொல்லவே முடியாது. யூடியூப்பில் நான் பார்த்தாச்சு, உழைப்பை விட லக்கு தான். ஏன்னா ஒரு சிலர் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க, நான் 3 வருஷமாக பாடுபடுறேன், யூடியூப்பில் வீடியோ போடுறேன், எனக்கு இதுவரை 4000 வாட்ச் ஹவர்ஸ் வர மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. அது கேட்கும் வருத்தமாக இருக்குது. ஏன்னா எனக்கு 6 மாதத்துலேயே 4000 வாட்ச் ஹவர்ஸும் 1000 சப்ஸ்கிரைபரும் கிடச்சது. அதெல்லாம் உங்கள் தயவால் கிடச்சது தான், என்னோடய திறமையால் கிடச்சதில்லை. அதுவும் கொஞ்சம் லக்குன்னு தான் சொல்லுவேன். நான் கொஞ்சம் பாடுபட்டேன், இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலும் அந்த அளவுக்கு 6 மாதத்தில் 1000 சப்ஸ்கிரைப் வரும்போது இப்போ 11 மாதம் ஆச்சு.
ஆனால் சப்ஸ்கிரைபர்ஸ் இன்னைக்கு 1566. உங்களுக்கு பார்க்கலாமே, அந்த அளவுக்கு தான் கூடியிருக்கு. அது என்னென்னு புரியவே இல்லை. ஒவ்வொரு வீடியோஸ் பார்க்கும்போதும் ஒவ்வொருத்தங்க அவங்க அனுபவம் சொல்லும்போதும் எனக்கு இவ்வளோ ரூபா கிடச்சிது, இப்படி கிடச்சிது, ஒரு வருஷத்தில் கிடச்சிது, 2 வருஷத்தில் கிடச்சிது. ஆனால் தினசரி அதெல்லாம் பார்க்கும்போது தலையை பிச்சலாம் போல் இருக்குது எனக்கு. இது எது கரெக்டு, எது உண்மை, இவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு வியூஸ் நிறைய கிடைக்கிறதுக்கு வேண்டி இப்படி அட்வைஸ் மாதிரி சொல்கிறாங்களா, அதில் எந்த அளவு உண்மை இருக்குது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. சரி, என் மனசில் உள்ளதை உங்கள்கிட்ட சொல்லி என்னோடய பாரத்தை இறக்கியாச்சு. Wait and see. Bye.